ஹாய் மக்களே, குட் மார்னிங். இன்னைக்கு சண்டே. சண்டே அதுவுமா நான் இன்னைக்கு என்ன காட்ட போகிறேன்னா, எங்கள் வீட்டு பின்னாடி இன்னைக்கு என்ன பண்ணுறோன்னு காட்டுறேன் வாங்க. இதெல்லாம் வந்து நாங்கள் போட்ட செடி. பாவக்காய் இருக்கா, வெள்ளை பாவக்காய், அது வந்துட்டு புடலங்காய், அங்கே பின்னாடி ரெண்டு இருக்குது. பாவக்காய் புடலங்காய் இங்கே இருக்கும். நான் வேற என்னென்ன செடி பேக் சைடில் என்னென்ன போட்டிருக்கோன்னு நான் காட்டுறேன். மத்தன் கைப்பிடிங்க, கைப்பிடி, வா வா வா. இது என்னன்னு தெரியுதா? மிளகா செடி. இங்கே பாருங்க, நிறையா இருக்கு. பட் இப்போ எதுவும் தெரியல. தெரியுதா? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இதுலயே ஒரு ரெண்டு கத்திரிக்காய் செடி இருக்கும். இங்கே ஃபுல்லாமே பச்சை மிளகா தான். நீட்டு பச்சை மிளகாவும் இருக்கு, அப்புறம் அந்த குண்டு பச்சை மிளகா சொல்லுவாங்களே அதுவும் இருக்கு. இதோ இங்கே இருக்கு. இதெல்லாம் இனிமேட்டு வளராது, இது அவ்வளோதான் இந்த சைஸு. இங்கே கத்திரிக்காய் செடியும் இருக்கு. கத்திரிக்காய் செடி. அப்படியே வாங்க. இது நான் வச்ச நெல்லிக்காய் மரம்.
ஓ, அது கட்டி மரமாயிடுச்சா?
ஆமாம், இதை வச்சு ஒரு ஒன் இயர் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஒன் இயர் தான். ஆனால் இது நம்மளோட மாங்காய் மரம் இன்னும் வந்து காய் வைக்கல. அப்படியே திருப்பி காட்டுங்க. இது எங்க வீட்டோட சின்ன குட்டை. இது எங்க வீட்டோட சின்ன குட்டை. இதுல வந்து ரோகு, கட்லா இந்த மீன்லாம் நாங்கள் விட்டு வச்சிருக்கோம். இன்னைக்கு இந்த மீன்ல தான் நான் வந்து சமைக்க போறோம். இதுல இருக்கிறது வந்து நாட்டு மீன், ரோகு, கட்லா, கெண்டை, இந்த மூணு வகை இதுல இருக்கு. இதுல வந்து இந்த சைஸை இன்னைக்கு பார்க்கலாம். இது போட்டு நம்ம எத்தனை வருஷம் ஆச்சுங்க?
இருக்கும், ஒரு எட்டு ஒம்பது மாதம் இருக்கும்.
எட்டு ஒம்பது மாதம் இருக்கும்.
ம்.
நாங்கள் இன்னைக்கு இதை பிடிச்சி இன்னைக்கு வந்து இதில் தான் மீன் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை பண்ண போகிறோம். எப்படி பிடிக்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
வாங்க, நான் இப்போ இன்னொரு செடி காட்டுறேன். கத்திரிக்காய் செடி, கத்திரிக்காய். இது ஃபுல்லாமே கத்திரிக்காய். இது அங்கே இருக்கு பாருங்க, நீல கத்திரிக்காய். அப்புறம் க்ரீன் கலர் கத்திரிக்காய் கூட இருக்கு. இதுல இருக்கு பாருங்க, இதுல க்ரீனு, அந்த சைடு ஃபுல்லா ப்ளூலாம் இருக்கு.
என்னப்பா சின்னவன் அழுகுறானா?
ம் க்ரீன் கத்திரிக்காய் அப்புறம் எல்லாமே காட்டிட்டீங்களா? அங்க பாருங்க ப்ளூ கலர்.
ம்.
ஒரு நாளைக்கே வாங்கிடுவாங்க.
இது என்ன அது?
சுண்டக்காய்,
ஓ.
சுண்டக்காய் நானே இன்னைக்கு தான் பார்க்குறேன். ஆனால் இதில் தான் அன்னைக்கு அம்மா அன்னைக்கு பறிச்சாங்க.
ம்.
இதில் ஃபுல்லாமே கத்திரிக்காய் பறிக்கிறாங்க அப்பா.
ம்.
ஒரு மூ ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை பறிச்சா கூட ஒரு அரை கிலோ ஒரு கிலோ கிட்ட கத்திரிக்காய் எடுத்துடுறாங்க. இதை பறிக்கும் போது நான் ஒரு நாள் வீடியோ போடுறேன்.
பரவாயில்லையே.
அந்த சைடு ஃபுல்லாக தென்னை மரம், அப்புறம் பப்பாளி மரம் இதுதான் இருக்குது, வேற எதுவும் இல்லை. இங்கே ஒரு பப்பாளி மரம் இப்போதான் வளருது, ரெண்டு மரம். அங்கே இருக்கிறது ஆல்ரெடி பெருசு.
சின்னதெல்லாம் விட்டுருங்கப்பா, பெருசு இருக்கிறது மட்டும் மேக்ஸிமம் பிடிச்சிருங்க. அப்படியா?
நீங்க அங்க பேசிட்டு இருக்கீங்களா? பக்கத்துல ஆள் வந்து
ஒரே இடத்துல நிற்பாரு. இது மாதிரி மாடு ஆடு மாடு மாதிரி தானே.
ஆ
பெருசா வாழை எடுத்து விட்டா பெருசா வாழை எடுத்து விட்டா
ஓ பெருசு
அவங்க வீட்டில் இருக்காமா பெரிய வலை.
அதே இது. ஏ, இழுத்து இழுக்க முடியாது.
பெரிய பெரிய ஓட்டை தான்
ஏ உன்னை கூப்பிட்றாங்கன்னு நினைக்கிறேன்டா.
ஏதோ விற்கிறாங்க.
ம் எதுக்கும் பார்த்துட்டு வந்துரு.
இன்னும் பெருசா
இங்கேருந்தே பாடுறா கேளு. ஐயா அதெல்லாம் ரொம்ப சின்னதுண்ணா.
அது
ஆ
கட்டி விட்டுலாம் இருங்க.
ம் இதுதாங்க நம்ம குளத்து மீன். இதுதான் நம்ம குளத்து மீன், வளர்ப்பு மீன். சாப்பாடெல்லாம் போட்டு தீவனம் இதுக்கெல்லாம் தீவனம் போட்டு வளர்த்தாவது. மீன் பிடிக்கிற மீனுக்கு காவலன். ம் ம் இதோ வரேன்டி, இருடி. மீன் பிடிச்சாவதுல இன்னைக்கு வரேன் இரு.
அவ்வளோதானே? அப்படியே உள்ள விட்டு
நீங்கப்பா அந்த லாஸ்ட் போகும்போது பெருசு பெருசெல்லாம் தாவுச்சுப்பா. ஆ
பூஸ்ட் கேட்டாரு.
கண் அடிச்சுட்டு விட்டாங்க. கண்ணில் அடிச்சுட்டு.
ஆமா. ம் ம் அதையும் போடுறா.
திறங்காத. ம்
இந்த வாட்டி கொஞ்சம் மேல தூக்கி போடுறாங்க.
ஃபுல்லா இப்ப புடிச்சிட்டு இருக்காங்க. பாதி மீன் கிட்ட புடிச்சாச்சு.
மீன்
இப்ப இவங்க அந்த லாஸ்ட் போகும்போது எப்படி துள்ளுங்க பாருங்க மீனுங்க.
வளர்த்து அந்த காலை கைக்கு வந்துடும்.
இருக்கு. படிக்காது. நீ அரைஞ்சு நிற்குது.
ஒருத்தர் மட்டும் எகிரி விழுறாரு.
அதெல்லாம் அந்த லாஸ்ட்டுக்கு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஃபுல்லாக அந்த கடைசியில் இருக்கு.
இந்நேரம்
இங்க வந்திருக்கணும் அது
ம்
ஜம்பிங் உங்க பாரு தன்மை ஃபிஷ்ஷு.
ரெடியா இருக்கும் போல துண்டுறதுக்கு.
ஆனால் அந்த இடத்துல துள்ளின மாதிரி வரல.
ம்
அது அந்த இடம் நேரா இருக்குல்ல, எல்லாம் அங்கதான் இருக்கும்.
ம் பா அப்படியே அங்கேருந்து அங்கே போங்க, அதாவது வாய்ப்புண்டா?
இங்க வெயில்னால இங்க மீனா? ஆ மீன்
ம் அங்கே போய் தாத்தா எடுத்துட்டு வராங்க. இல்ல கிட்டத்தட்ட எத்தனை மீன் இருக்கும்? எத்தனை மீன் இருக்கும்?
ஆ அது இருக்கும் ஒரு இருபது முப்பது மீன் இருக்கும்.
இல்லையா, அதுக்கு மேலே இருக்கும் போலயே.
ஆ
ஃபுல்லா எகிரி எகிரி குதிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், விட்டா போதும்னு சொல்லிட்டு.
இது எல்லாமே ரோகா?
இல்லை இல்லை, நிறைய மிக்ஸ் ஆகிருக்கு.
ஓ
ரோகு கட்லான்னு மிரால்னு மிக்ஸ் ஆகி மிக்ஸ் ஆகிருக்கு.
ம்
மூவாயிரம் வாங்க முடியல.
ஏ குதிக்குதே.
கரெக்டா ரெண்டு ஒன்று
புடிங்க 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 புடிங்க, போடுங்க வலைய.
எடுத்திருக்கேன்ப்பா.
அங்க போ, சேர்ல உட்கார், சேர்ல உட்கார்.
ஒன்று கையில் மாட்டி.
ஓகே. ம்
தூக்கு.
என்னப்பா அம்பட்லையா?
இருக்கு கீழே இருக்குதா? ஓகே,
கீழே இருக்கா?
அது போக முடியாது.
இருக்கா வெளில இருக்கா?
அடடடடடடா.
கட்லானது இந்த மண்டை பெருசா இருக்கு, அதுவாப்பா?
மீன் பெரிய மீனா.
சரி, வாலுல ரெட் கலர்ல இருக்கு, அது என்ன மீன்?
அது என்ன மிருகால?
பில்லிக்கல்லையா?
ரோகு ரோகு ரோகு.
ரோகா.
ஆ, எம்மா பெருசு.
ம்
ஏய், தூக்கி போடாத செருப்ப. அங்க பாரு, தாத்தா பிடிக்கிறாங்க ஃபிஷ். தன்விக், ஃபிஷ் பாரு. புடிங்க புடிங்க புடிங்க.
கருப்பா.
ம்
இங்க பாருங்க, இந்த சைடுல சத்துன்னு ஓட்டுக்கெல்லாம் போது பாருங்க எல்லாமே.
இருக்கா?
ஆ, எல்லா மீனும் இங்கே தான் போகுது, அந்த சைடு மூளைக்கு.
போட்டு ஒரு இடத்த ஒதுங்கும். ஒதுங்கும். இந்த மூலை கட்டும், அந்த மூலை கட்டும், இந்த மூலை கட்டும்.
போவாங்க.
அவ்வளோதானப்பா?
எங்கடி?
ஆ, எல்லாம் ரெட்டியா இருந்திருக்கு.
<laughs>
மீன் வலையிலே இருந்து.
ஏய், எவ்வளவு மீன் பாரு, எப்படி துள்ளுது பாரு. தன்விக்,
ஐயோ, ஆ, அவங்க செம்ம அடி வாங்கிட்டாங்க.
உங்களால தான் போகுது. அழுக்குது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. அது பெருசா போகுது பாருங்க.
ஆ
இதோ அதான் அதான் வால் தெரியுது பார்த்தீங்களா? இந்த மூளைக்கு தான் எல்லாம் போகுது. இங்க வர சொல்லுங்க.
ஆமா, தண்ணி கம்மியா இருந்தா தான்டா பிடிக்க முடியும். தண்ணி அதிகமா இருக்கு, பெருசு மாட்ட மாட்டேது.
ம். இன்னும் இதுதான் மேலே வரும். பெருசெல்லாம் கீழே தான் இருக்கும்.
ம்,
மேலேயே பார்க்கவே முடியாது பெருசெல்லாம். அது பெருசு. ஓ, அட இழுத்துட்டே வந்தா. இந்த மூளைக்கு வாங்கினேன்.
இந்த இந்த ஓரம் வந்துருச்சு. இந்த இந்த ஓரத்துக்கு.
Fish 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 fish.
இந்த ஓரத்துக்கு வந்து வந்து துள்ளி செலவு அப்படியே இழுத்துட்டே வந்து இங்க இருக்குங்க.
ஐய், வளவுல இருக்கிறதையும் கரெக்டா. ஏய் ஏய் ஏய்.
ம் ம் உளுந்துடாத போ உள்ள
இல்ல பத்த மாட்டேங்குது, வேற ஏதாவது
உள்ள பத்தலையா?
ம் தான் எதுலம்மா
அதே போல.
பானை? இந்த பக்கெட் இருக்கு, பக்கெட்டு.
ஏப்பா போதும்பா, நிறைய இருக்கு.
இன்னைக்கு சண்டே ஸ்பெஷலுக்கு ஃபிஷ் எல்லாம் பிடிச்சாச்சு. இங்க பாருங்க, ஏ எல்லாமே பிடிச்சி வச்சாச்சு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. பாய்.
கத்தி கத்தி.
My life is in this town, and I ain't going down. You think that I am crazy?